Hello friends, welcome to Sha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான முஸ்லீம் வீட்டில் செய்கிற Zarda ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, மிட்டாஹானான்னு சொல்லுவாங்க. Zarda ரைஸை வந்து நம்ம ஈஸியாக வீட்டில் செஞ்சிடலாம். பதினஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துருங்க. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஷா சமையலோட ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உடனுக்குடன் எங்கள் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். Zarda ரைஸ் செய்கிறதுக்கு ஒரு பேனில் நான் மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ மூணு மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு சிட்டிகை ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கலாம். நீங்கள் கேசரி பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் ஒரு கப் அளவு பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருந்தேங்க. தண்ணியை வடிகட்டிட்டு அந்த தண்ணியில் சேர்த்து நல்லா இந்த அரிசியை வேக வைக்க போகிறோம். ஒரு எண்பது பர்சன்ட் வேக வச்சா போதும். பாருங்கள், அரிசி நல்லா வெந்துருச்சு, எண்பது பர்சன்ட் அளவு. இப்போ அந்த தண்ணியை வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு அரை கப் அளவு பால் சேர்த்துருக்கேங்க. பாலை சேர்த்து பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த அரிசியை வேக வைக்க போகிறோம். கொஞ்சோன்னு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் சர்க்கரை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு நம்ம இதை தம் விட போகிறோங்க. ரைஸ் வந்து தம் ஆகிட்டுருக்குங்க. நீங்கள் இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சு அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நெய் நல்லா சூடானதும் முந்திரி பருப்பை நல்லா கட் பண்ணி அதை நல்லா கோல்டன் கலரில் வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச திராட்சை சேர்த்து அதை நல்லா பந்து போல் ஆகிற வரைக்கும் வறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி அந்த தாளிச்சின முந்திரி பருப்பு எல்லாத்தையும் அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். டேஸ்டியான எம்மியான Zarda ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தமிழில் வந்து இனிப்பு சாதம்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். Zarda ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் தெரியப்படுத்திடுங்க. Thank you for வாட்சிங்.